மகிழ்நன் பார்வையாளர்கள் மற்றும் பாட்டாளி சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நம்முடைய நிகழ்வில் பெருமதிப்பிற்குரிய மூத்த ஊடகவியலாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திருமிகு எடப்பாடி துரைசாமி அவர்கள் நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
மகிழன் பார்வையாளர்கள் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
சார், ஒரு நெருக்கடியான ஒரு நிலைமையில நம்ம இன்னைக்கு இந்த ஒரு கூட்டத்தை நம்ம பேசிட்டு இருக்கோம். ரொம்ப எதிர்பார்ப்புக்கிடையே பாமக தன்னுடைய கூட்டணியை அறிவிச்சிருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, ரொம்ப எதிர்பார்ப்புக்கிடையே பாமக கூட்டணி அறிவிச்சிருந்தாலும் கூட எப்பயுமே டாக்டர் ஐயா வந்து ஒரு கூட்டணி அறிவிக்கும் பொழுது அந்த கூட்டணியுடைய சாதக பாதகங்கள் இதையெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல ஆய்வு பண்ணி தான் அறிவிப்பார். தொடர்ந்து எந்த ஒரு கட்சி கூட்டணி அமைச்சாலும் சரி, பாமக இல்ல திமுக, காங்கிரஸ், இன்னைக்கு இருக்கிற அண்ணா திமுக, தேமுதிக, இவங்க எல்லாமே தன்னுடைய கட்சியின் நலன் சார்ந்து தான் கூட்டணி அமைக்கிறாங்க. கூட்டணி அமைப்பதன் மூலம் கூட்டணி கட்சியை வளர்த்துறது எந்த கட்சிக்கும் நோக்கம் கிடையாது. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய வளர்ச்சியை நோக்கி ஒரு கூட்டணி அமைக்குது. அதே நேரத்துல மக்கள் நலன் சார்ந்து ஒரு கூட்டணி அமைக்கிறோம். அப்படிங்கிறப்ப இந்த கூட்டணியின் மீது தொடர்ந்து இன்றைக்கு பல விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த விமர்சனங்கள்லாம் வந்து போலியான விமர்சனங்கள் தான் நம்முடைய வாதம். இந்த கூட்டணி ஒரு சரியான கூட்டணி தான். தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி 7 தொகுதியில மட்டும்தான் போட்டியிடணுமா கூட்டணியில? ஏன் அதை தாண்டி 10 தொகுதி 12 தொகுதி பாமக போகக்கூடாதா? பாமக வளரணுமா வேண்டாமா? பாமக வளரணும்னா அதற்கான கூட்டணியை பாமக வைக்கிறதா புத்திசாலித்தனமான அரசியல் நடவடிக்கைன்னு நான் கருதுறேன். 7 நாங்க 6ன்னு சொன்னாங்க அண்ணா திமுக கூட்டணியில பேச்சுவார்த்தை நடத்தும் போது. 7 6 எதையுமே வந்து பகிரங்கமா அண்ணா திமுக அறிவிக்கல. அதுவும் பாமக வலிமை குறைவான தொகுதியை மட்டும்தான் சீட் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அப்ப பாமகவை அழிச்சிட்டு அண்ணா திமுக வளர்த்துறதான எடப்பாடி பழனிசாமியோட நோக்கம். அதனாலதான் அதிலிருந்து இந்த கட்சியை காப்பாற்றுவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்திருப்பதாகவே நான் கருதுகிறேன்.
இல்ல, இன்னைக்கு ஊடகவியலாளர்கள் தொடர்ந்து 2 நாட்களா ஞாயிற்றுக்கிழமையில இருந்தே அவங்க பேச ஆரம்பிச்சது என்னன்னா, பாஜகவுடன் கூட்டணி போனதுதான் ஒரு பெரிய பிரச்சனையா அவங்க பேசிட்டு இருக்காங்க.
இல்ல, அது என்ன பிரச்சனையா அவங்க சொல்றாங்க?
இல்ல, அவங்களுக்கு அவங்க வந்து ஒரு இது இந்த கூட்டணி வந்து அதிமுகவுடன் போயிருந்தா ஒரு சுமூகமான எதிர்பார்த்த கூட்டணியா இருந்திருக்கும். பாஜகவுக்கு இங்க பெரிய அளவுல ஓட்டும் இல்ல. அவங்கள வந்து மிரட்டிட்டாங்க, பாமக வந்து மிரட்டிட்டாங்க. மணி, மூத்த ஊடகவியலாளர் மணி அவர்கள் இன்றைய ஒரு செய்தியில கூட அவர் என்ன சொல்றாருன்னா, அன்புமணிக்கு கண்ணுல ஓடி இருக்கும், எப்படி அரெஸ்ட் பண்றாங்க மத்தவங்க எல்லாம் எப்படி அரெஸ்ட் பண்ணாங்கன்ற விஷயம் வந்து ஓடி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு மிரட்டல் தான் அவங்களுக்கு வந்திருக்கும், அதனாலதான் வந்து அவரு இந்த முடிவு எடுத்திருப்பாரு, அவங்க அப்பா வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் ஊடகவியலாளர் மணியே ஒரு வார்த்தை இன்னைக்கு அவர் இந்த வாயிலாக நான் அவருக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கிறேன் சார். அந்த பதிவுல அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த தேர்தல்ல வந்து அவர் பெரியவர் ஐயா வந்து இருக்க மாட்டாரு அப்படின்னு அவர் வாயால சொல்றாரு. அது நானும் கண்டிக்கிறேன், உங்களுக்கும் அதை உடன்பட தான். நீங்களும் இந்த காணொலி மூலியமா அவரை கண்டிப்பா படமகள் சார்ந்தவர்கள் இந்த வார்த்தைக்காக அவரை கண்டனம் தெரிவிச்சே ஆகணும். அது ஒரு செய்தி. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அவங்க வந்து மிரட்டினாங்கன்னு சொல்றாங்களே, நீங்க அதை எப்படி எதிர்பார்க்கறீங்க?
ரெண்டாவது, அடுத்த தேர்தலில் வந்து பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா இருக்க மாட்டான்னு சொன்னார் இல்லையா, அது அவங்க மனசுல இருக்கிற குரூரத்தை காட்டுது.
ம் ம்
அவங்களுடைய உள் மனதில் இருக்கிற பாமக அழியணுங்கிறதை விட பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா வந்து அழித்தொழிக்கப்படணுங்கிற அவங்களுடைய குரூர எண்ணம், அவருடைய பிற்போக்குத்தனமான சித்தாந்தம், அவருடைய அயோக்கியத்தனமான எண்ணம், அதை தான் காட்டுது. பாமகவின் மீது அரசியல் ரீதியான விமர்சனத்தை வச்சா நாம ஏத்துக்கலாம், அந்த விமர்சனத்துக்கு பதில் கொடுக்கலாம். ஆனா டாக்டர் ஐயா இருக்கக்கூடாதுன்னு பேசுறாங்கன்னா, ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்காக போராடுகின்ற ஒரு தலைவர் இந்த நாட்டில் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவ்வளவு மோசமான இழிப்பிறவிகளானுங்கிறாங்க. அது எப்படின்னா, பிணந்திண்டி கழுகுகள் காத்திருப்பதை போல காத்திருக்கிறாங்க. இந்த மணியெல்லாம் ஒரு அரசியல் பிணந்திண்ணி கழுகு, அதான் வந்து பிணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும். கொம்பேறி மூக்கன் தன்னுடைய விஷத்தை வந்து ஒரு மனிதன் மேல கக்கிட்டா அந்த பாம்பு வந்து கொம்பேறி நின்று பார்க்குமா, நாம யாரை கொத்தணுமோ அவனுடைய சமாதி வந்து சுடுகாட்டில் அவருடைய உடல் வேகிறதான்னு பார்க்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரியா பொய்யான்னு நமக்கு தெரியல, அப்படி கிராம பகுதியில் சொல்லுவாங்க. அதனால அதுக்கு கொம்பேரி மூக்கன்னு பேருன்னு. அந்த மாதிரி இவங்க வந்து நம்ம பாமகவை கொத்திட்டோம், டாக்டர் ராமதாஸ் அழிஞ்சிடணும் அப்படின்னு கொம்பேறி பார்க்குதுங்களா, அந்த கொம்பேரி மூக்கனை விட கேவலமான பிறவிகள் இந்த மணி. இன்னொன்னு என்ன சொல்றாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வச்சா பாதி காணாம போயிரும், எல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு போயிருவாங்க. இப்ப திமுகவோட கூட்டணி வச்சமே என்ன நடந்தது?
திமுகவுக்கு எத்தனை பாட்டாளி மக்கள் கட்சியில் எம்எல்ஏ வானவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியால் டாக்டர் ஐயாவால் இந்த நாட்டுக்கு சட்டமன்ற உறுப்பினர்களாக அடையாளம் காட்டப்பட்டவர். ஏன் இப்ப சேலம் தொகுதியினுடைய எம்பியா இருந்து இந்த முறை வந்து சேலம் தொகுதியில போட்டியிட மறுக்கப்பட்ட SR Parthiban முதல் முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சியில தான் வெளியே போனார். சேலத்துல எத்தனை எம்எல்ஏக்கள்? சமீபத்தில் கூட எக்ஸ்எம்எல்ஏ தமிழரசு பாமக திமுகவுக்கு போனார், பாமகவில். அதற்கு முன்பு எடப்பாடி சட்டமன்ற தொகுதியை சார்ந்த காவேரி அவர்கள் திமுகவுக்கு போய் இப்ப அதிமுகவில் இருக்காரு. அதே எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் ஐ கணேசன் பாமக விட்டு வெளியே போய் அண்ணா திமுகவுக்கு போய் இப்ப திமுகவில் இருக்கார். இத்தனை பேர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களை திமுக கபலீகரம் செய்திருக்கிறது. இன்னைக்கு என்ன பாமக அழிந்து விட்டதா? அதை விட பாமக வளர்ந்து இருக்கிறது. பாமகவோடு கூட்டணி வைக்க பல கட்சிகள் ஏங்கி இருக்கிறது. ஆக பாமக வளர்ந்து இருக்கிறதா வீழ்ந்து இருக்கிறதா? இன்னொரு விஷயம், இந்த மணி போன்ற பல ஊடகவியலாளர்கள், நான் சொல்லிடுறேன், இந்த மணி போன்ற பல ஊடகவியலாளர்கள் என்ன சொன்னாங்க?
இன்னைக்கு
பாமக ஜாதி கட்சி. சவுக்கு சங்கர் சொன்னா ஜாதி பெருமை பேசிய பாட்டாளி மக்கள் கட்சி அழியணும் அப்படின்னா சொன்னா இல்லையா? சொன்னான். ஆனா இன்னைக்கு அவன் வந்து கோர்ட்ல போய் படிக்கட்டில் நின்றுட்டு இருக்கிறான். கோர்ட்டே அவனை பிடிச்சி உள்ள போட்டுச்சு 6 மாசம். ஜாதி பெருமை பேசிய பாமக அழியணும்னு பேசின எல்லாருமே இன்னைக்கு பாஜக கூட கூட்டணி வச்சனால பாமக வந்து பின்னடைவு. பாமக கூட கூட்டணி வச்சா நாங்க அழிஞ்சிருவோம் இல்ல, பாஜக கூட கூட்டணி வச்சா பாமக அழிஞ்சிருவோம் இல்ல, நீங்க கொண்டாடணும் இல்ல, ஏன் கூப்பாடு போடுறீங்க? அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? பாமகவை ஜாதி கட்சின்னாங்க, அதை தாண்டி பாமக வளருது. இப்ப என்ன பண்றாங்க? இந்த ஆடு நனையுதுன்னு ஓனாய் ஊளையிட்ட மாதிரி கரையில இருக்க கொக்கு ஐயோ மீன் வந்து நீர்ல மூழ்கிட்டு இருக்குது, அது வெளியே வரணும் அப்படின்னு கொக்கு வந்து கவலைப்படுது. அந்த மாதிரி இவன் கவலைப்பட்டுட்டு இருக்குதாங்க இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அழியணும், ஜாதி கட்சி, வன்முறை கட்சின்னு பேசணும்லாம் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவா பேசுறாங்களா? பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தால் பாட்டாளி மக்கள் கட்சி பின்னடைவை சந்திக்கும். சந்திச்சா நாங்க சந்திக்கிறோம், உங்களுக்கு என்ன கவலை அதை பத்தி? நீங்க ஏன் ஆடு நனையுதுனால ஓனாய் ஊழையிடுறீங்க? இவங்களுடைய வெளிப்பாடே பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அவதூறா பேசிட்டு இருக்கணுங்கிறதான். சொல்லுங்க.
அந்த கட்சியை சார்ந்த மத்தவங்க எல்லாம் இன்னொரு ஒரு பதிவு என்ன பண்றாங்கன்னா, பாஜக வந்து மதவாத கட்சி, அந்த கட்சியோட போயிட்டாங்க அப்படின்றாங்க. இப்போ அதே திமுகல வந்து முஸ்லீம் லீக் ஒரு கூட்டணியில் தான் இருக்கு, ஜாதிய கட்சியான விடுதலை சிறுத்தைகள் அந்த கூட்டணியில் தான் இருக்கு. அதெல்லாம் மறைச்சிட்டு இவங்க அந்த வன்மத்தை நம்ம சைட்லயே திருப்புறாங்களே, இது எப்படி சார்?
இல்ல, அதாவது முஸ்லீம் லீக் வந்து அவங்க மதத்துக்கான கட்சியா கூட இருந்துட்டு போட்டோம், அவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க திமுகவில் கூட்டணியில் இருந்தா என்ன, அண்ணா திமுக இருந்தா என்ன, அதை பத்தி நாம கவலைப்படல. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து இவங்க வந்து சமத்துவமான கட்சி அப்படின்னு சொல்றதை ஏத்துக்க முடியாது. அதுதான் உண்மையிலேயே இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஜாதி கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாதிரி ஒரு ஜாதியை பற்றி பேசக்கூடிய, மற்ற ஜாதிகளுக்கு எதிராக பேசக்கூடிய கட்சி எதுவுமே கிடையாது. ஒண்ணு, பிஜேபியை மதவாத கட்சின்னு சொல்றாங்கல்ல, இந்த மதவாத கட்சியோட முதல் முதல்ல தமிழ்நாட்டுல கூட்டணி அமைச்சது யாரு? பாமகவா? திமுக தானே முதல் முதல்ல பாஜக கூட கூட்டணி அமைச்சது.
திமுக தான்.
அன்னைக்கு வந்து மறுமலர்ச்சி திமுகவில் கவிஞர் குடியரசுன்னு ஒருத்தர் இருந்தார்.
திமுக தான். ஆமா, ஆமா.
அவர் என்ன எழுதினார் தெரியுமா?
கவிஞர் குடியரசு, ஆமா.
அவர் என்ன எழுதினாரு? சூரியன் முகத்தின் முன்னால் தாமரை பூக்கள் மலரும் எழுதினார். நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட முதல்ல
பின்னால அவரு மதிமுகலயே இருந்தார் சார்
இல்ல மதிமுக இருந்து அவர் இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
பின்னாடி.
இல்ல நீங்க இல்ல,
ஆமா, இறந்தார்.
அதனால முதல் முதல்ல வந்து பிஜேபியை தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு வந்ததே கருணாநிதி தான், திமுக தான். அதுக்கு பின்னால 2014 பாமக கூட்டணி அமைச்சோம். அதுக்கு பிறகு அண்ணா திமுக பிஜேபி கூட கூட்டணி அமைச்சாங்க. அப்ப எல்லாம் பிஜேபி மதவாத கட்சியா தெரியலையா? பிஜேபி ஒரு மத சார்புள்ள கட்சியா கூட இருந்துட்டு போட்டு நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. பிஜேபியினுடைய முழு கொள்கையும் ஏத்துக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைக்கல. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது சக்தியை வளர்க்கணும். 40 ஆண்டு கால தொடர் போராட்டம். இந்த திராவிட கட்சிகள் யாரும் மதுபான கடைகளை மூடலை. அதாவது சென்சார் போர்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, சினிமாவுடைய தணிக்கை குழு இன்னைக்கு வரைக்கும் முத்த காட்சியை அனுமதிக்கலாமா வேணாமான்னு விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதை விட மோசமான காட்சியெல்லாம் சினிமாவில் வந்து போயிடுச்சு. நாம 40 ஆண்டுகளா டாக்டர் ஐயா போராடுறார், மதுபான கடையை மூடுங்க, சாராய கடையை மூடுங்க, தமிழ்நாட்டு இளைஞர்கள் நாசமாக்காதீங்கன்னு சொல்றோம். ஆனா இப்ப அதை விட மோசமான போதைப் பொருள்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருச்சு. அதை விட மோசமான போதைப் பொருட்கள் 20-25 வயசுலயே அவனை கிழவனாக்கி ஆளை காலி பண்ணிடுறது. அவனை கல்யாணம் பண்ண போன போல தாலி அறுத்துக்கிட்டு அவன் தெருவில் விதவையா நிக்கணும். இதை பார்த்து கவலைப்படாத அரசுகள், பல குடும்பங்கள் சீரழிவுக்கு காரணமான திமுக, அண்ணா திமுக அரசுகள்லாம் வந்து இந்த சார்பு ஊடகங்கள், திமுகவுக்கு சொம்பு தூக்குற ஊடகங்கள், அண்ணா திமுகவுக்கு சொம்பு தூக்குற ஊடகங்கள், மணி போன்ற இந்த பிணம் தின்னும் கழுகுகள், இவங்களுக்கெல்லாம் பாமகவை பத்தி பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. தமிழ்நாட்டு மக்களை, இளைஞர்களை சீரழிக்கின்ற மதுவுக்கு எதிராக போராடுகின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் மதுபான கடைகளை திறந்து விட்டு காவிரி நதிநீரை விட அதிகமாக சாராயம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருக்கு.
இவங்களுக்கெல்லாம் பாமகவை பத்தி குறை சொல்ல என்ன தகுதி இருக்கு? நாங்க கூட்டணி வச்சாலும் கொள்கையை விட்டு கொடுப்பதில்லை. கொள்கையில சமரசம் வைக்காம தான் பாட்டாளி மக்கள் கட்சி எப்பவுமே தொடர்ந்து கூட்டணியில் இருக்கிறோம். ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு பெற்ற கட்சி திமுகவா இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கிற இடத்துல தான் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் ஐயா இருந்திருக்காரு. தவிர அந்த ஆட்சி நடத்துகின்ற கட்சிகளுடைய நெருக்கடிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பணிந்து போனதாக வரலாறே இல்லை.
சார்,
அதனால பாமக மேல இவங்க தொடர்ந்து சொல்லுங்க.
இன்னைக்கு திமுகவுடைய தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல வழக்கம் போல பல வருஷமா அவங்க சொல்லக்கூடிய அதே அந்த மதுவிலக்கு பிரச்சனை, இப்ப சமீபத்துல கடந்த முறை சொன்ன மாதிரி திரும்ப நீட்டை நாங்க விலக்கிடுவோம், அதுக்கப்புறம் வந்து கவர்னருடைய அதிகாரத்தை குறைப்போம், கேஸ் விலையை குறைப்போம், இது போன்ற ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் அவங்க என்ன சொன்னாங்களோ அதே கொஞ்சம் விரிவாக்கி திரும்பவும் அதே செய்தி தான் இவங்க வெளியிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் இவங்க கையிலேயே இருந்தது. 38 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கையில வச்சிருந்தாங்க. அப்போ அப்படியெல்லாம் வச்சிருந்து திரும்பவும் அதே மாதிரியான ஒரு அறிக்கை கொடுக்கறதுன்றது திரும்ப வந்தா மட்டும் அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புதிய மந்தையில் பழைய கல். இதான் திமுகவுடைய கோட்பாடு. அது நீட் தேர்வை ரத்து செய்யற அதிகாரம் மாநில சர்க்காருக்கு கிடையாது. நீட் தேர்வு தேவையில்லை, நீட் தேர்வை ரத்து செய்யணுன்ற கோரிக்கையை வந்து மற்ற எந்த கட்சியை விட பலமாக தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்கிற கட்சி பாமக தான்.
ஆமா ஆமா.
நீட் தேர்வை ரத்து செய்யற அதிகாரம் மாநிலத்தை ஆள்கின்ற திமுகவுக்கு இருக்கா? இல்லை. ஆக மத்திய ஆட்சியை கைப்பற்றணும்னு நினைக்கிற மத்திய காங்கிரஸ் கட்சி அந்த வாக்குறுதி கொடுத்தா கூட சரி ரைட்டு, அந்த வாக்குறுதி கொடுக்கறதுக்கான தகுதி அவங்களுக்கு இருக்குன்னு ஒத்துக்கலாம்.
ம்.
முதல்ல வாக்குறுதியை கொடுக்கறதுக்கான தகுதியே திமுகவுக்கு இல்லை. டீசல் விலையை பெட்ரோல் விலையை குறைப்பதற்கான உரிமை மாநில அரசுக்கு இருக்கா? மத்திய அரசுக்கு தானே இருக்கு. இந்த வாக்குறுதி இவங்க எப்படி கொடுக்குறாங்க? ஒருவேளை இவர் தான் பிரதமர் பதவி வேட்பாளரோ மு.க. ஸ்டாலின்
இல்ல, இவங்க குறைஞ்சபட்சம் இவங்களுடைய மாநில வரியை குறைக்கலாம் இல்ல சார்?
அப்படின்னு சொல்லிடலாம்ல.
மாநில வரியை குறைச்சா கூட பெட்ரோல் விலையில ஒரு கணிசமான தொகை வந்து குறையத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஒருவேளை அதை ஞாபகம் வச்சுன்னு சொல்றாரான்னு தெரியலையே சார்.
ஏன் அது இப்பயே குறைக்க வேண்டியதானே? அதிகாரத்தில் இவங்க தான் இருக்கிறாங்க. அது என்ன தேர்தலில் ஓட்டு போட்ட பின்னால குறைக்கிறது? மாநில அரசு போட்டிருக்கிற வரி இப்பயே குறைச்சிடலாம்ல. தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னே குறைச்சிருக்கலாம்ல. 2021 ஆட்சிக்கு வந்த உடனே குறைச்சிருக்கலாம்ல. ஏன்னா அடுத்த தேர்தலுக்காக வாக்குறுதி வச்சிருக்கிற கட்சி திமுக மட்டும்தான். எப்பவுமே வாக்குறுதி மட்டும் தயாரா வச்சிருப்பாங்க, மக்களுக்கான எதையுமே செய்ய மாட்டாங்க. இவங்க வரியை குறைக்க மாட்டாங்க, ஓட்டு போட்டா குறைப்பாங்களாம். இது எவ்வளவு அயோக்கியத்தனம். அத்தைக்கு மீச முளைச்சா சித்தப்பான்ற கதை இதுதான்.
ஆக இவங்க வைக்கிறது எல்லாமே பொய்யான வாக்குறுதிகள். இதைத்தான் அந்த காலத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கேலி சித்திரம் கூட போட்டிருந்தாங்க. ஸ்டாலினை சுத்தி ஒரே வடையா சுட்டு அவர் கையில மாட்டி வச்சிருக்காங்க. கீழே போடுறாங்க, நான் சுட்டது ஒரு வடையெல்லாம் கிடையாது, நான் சுட்டது எல்லாமே வடைதான் தான். இவங்க அத்தனை அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்களை ஏமாத்திட்டு தொடர்ந்து ஏமாத்துற கலையை எப்படின்னு தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிற திமுக இப்பையும் பொய்யான வாக்குறுதிகளே கொடுக்குறாங்க. இதையும் நம்பி இந்த மக்கள் ஏமாந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறாங்கன்னா தமிழ்நாடு உண்மையிலேயே விழிப்புணர்வு பெற்ற மாநிலமா, இல்ல விழிப்புணர்வு பெறாம அதிகமாக சிந்திப்பவர்கள் இல்லாத மாநிலமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இனிமே நாம நடத்த வேண்டிய பட்டிமன்றமே என்னன்னு கேட்டா, தமிழ்நாடு சிந்திக்கின்ற மாநிலமா, சிந்தனை சக்தியை தொலைத்து விட்ட மாநிலமா? இனிமே இப்படிதான் ஒரு பட்டிமன்றம் வைக்கணும் நாம. அப்படிதான் போயிட்டு இருக்குது. இவங்க மக்களை சிந்திக்க விடாமே வச்சிருக்கிறாங்க. திமுகவுல வந்து போதைப் பொருள் கடத்தவன்லாம் முதல்ல காலி பண்ணிட்டு அவனை தூக்கி உள்ள போட்டீங்கன்னாவே பாதி போதைப் பொருள் நடமாற்றம் தமிழ்நாட்டில் குறைஞ்சு போயிடும். போதைப் பொருள் கடத்தவன்லாம் நீங்க கூட்டணியில் வச்சுட்டு வாக்குறுதி அள்ளி வீசுறீங்க. இது எவ்வளவு பெரிய மோசமான செயல், இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இப்படி கொலை தொழில் செய்பவன் பேசுகின்ற ஜீவகாருண்யம் இதுதான். ஆக இவங்க கொடுக்கிற வாக்குறுதி எல்லாமே பொய்யான வாக்குறுதிகள்.
சரி சார், இன்னைக்கு
சொல்லுங்க.
காங்கிரசினுடைய தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவர் ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு, பாஜக வந்து மூழ்கிற கப்பல், அதுல வந்து பாமகவும் சேர்ந்திருக்குது, அதனால அவங்களுக்கு வந்து இனி தோல்வி முகம்தான் சொல்லிட்டு கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இல்லாத காங்கிரசினுடைய மாநிலத்தினுடைய தலைவர் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அதாவது பாஜக மூழ்கிற கப்பல் தானே, அது மூழ்கினா உங்களுக்கு லாபம் தானே. அதை பத்தி நீங்க எவ்வளவு கவலைப்படுறீங்க? மூழ்கிற கப்பல்ல பாமக பயணம் செய்யுதுன்னு செல்வ பெருந்தகை தெரியாம ஏதோ கதை விட்டுட்டு இருக்காரு. அந்த கப்பலே நீர்மூழ்கி கப்பல் தான், அது மூழ்கிற கப்பல் இல்ல. இவங்க தான் மூழ்கி போன கப்பல்ல ஆக்சிஜனை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஆக்சிஜன் தீர்ந்தா இவங்களும் அதோட காலி ஆயிடுவாங்க. இவங்க எங்க இருக்கான்னு தெரியாம பேசிட்டு இருக்காங்க. கழுது தேய்ச்சி கட்டெரும்பான கதையில் இருக்குது காங்கிரஸ். இதற்கு முன்பு 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 10 தொகுதியில போட்டிட்டாங்க தமிழ்நாட்டில். இன்னைக்கு 9க்கு போயிட்டாங்க.
அடுத்த தேர்தலில் 7க்கு போயிடுவாங்க. கடைசியா வந்து ஒரு தொகுதிக்காக வந்து காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கும். இவங்க பாமகவையும் பாஜகவையும், ஆமா கம்யூனிஸ்டுகள் மாதிரி, ஆமா, அதாவது வெஸ்ட் பெங்கால் ஆட்சியில இருந்தாங்க, திரிபுராவில் ஆட்சியில இருந்தாங்க.
கம்யூனிஸ்டுக்கு கேட்கிற மாதிரி, கம்யூனிஸ்டுங்க கேட்கிற மாதிரி.
இவங்க காங்கிரஸ் கட்சிகிட்ட கூட ஆட்சி இழக்கல. யாரு? கம்யூனிஸ்டுகள்.
பக்கத்துல கேரளாவிலயும் ஆட்சியில இருக்காங்க சார்.
பிஜேபி ஆட்சியில இருந்தாங்க. இல்ல கேரளாவில் மட்டும் தான் இருக்காங்க. ஏற்கனவே இருந்த திரிபுரா என்னாச்சு?
இல்ல இல்ல.
கேரளா இது வெஸ்ட் பெங்கால் என்னாச்சு? 35 ஆண்டுகள் அசைக்க முடியாம இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு எங்க இருக்கு? அங்கேயே காணாம போயிருச்சு.
ஜோதி பாசு.
ஜோதி பாசுக்கு பின்னால புத்ததேவ் பட்டாச்சாரி, அவருக்கு பின்னால கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு தலை தூக்கல. கம்யூனிஸ்ட் கட்சியை எதிர்த்து தொடர்ந்து போராடி இருந்த மம்தா பானர்ஜி இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கத்தை தக்க வச்சிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியிலிருந்து போனவர் மம்தா பானர்ஜி. இன்னைக்கு பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மி, திரிபுராவில் வந்து நிரூபன் சக்கரவர்த்தி, அதுக்கு பின்னால மாணிக் சர்க்கார், இவங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியை கட்டி காப்பாத்தினாங்க. இன்னைக்கு எங்க போச்சு அந்த கம்யூனிஸ்ட் கட்சி? அதை விட மோசமான நிலைமைக்கு இன்னைக்கு காங்கிரஸ் போயிட்டு இருக்குது. இவங்க வந்து இப்ப பக்கத்து இலைக்கு பாயாசம் கட்டிட்டு இருக்காங்க. அதனால இவங்க எல்லாம் அழிய போறவங்க வந்து பாமகவை பார்த்து தடுமாறுறாங்க, பயப்படுறாங்க. அவருடைய வெளிப்பாடு தான் அதெல்லாம்.
சார், தொடர்ந்து இப்போ இந்த ஊடகவியலாளர்லாம் என்ன கேட்டாங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தருமபுரி உள்ளிட்ட பல தொகுதிகளில் வந்து பாமக வந்து செல்வாக்கு திரும்ப குறைஞ்சி இந்த தேர்தலில் அவங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி ஒரு பொய் செய்தியை வந்து ஊடகவியலாளர்கள் பரப்பி வராங்க. இப்ப இது எப்படி சார் பாஜக கூட சேர்ந்த பிறகு இது வந்து மாறும்ன்ற மாதிரி ஒரு நிலை இருக்குமா, இல்ல எப்படி சார் நீங்க சொல்றீங்க?
இல்ல, அதாவது பாஜக கூட சேரல, யார் கூட சேர்ந்தாலும் சரி, பல தொகுதிகளில் வந்து பாமக வலிமையா இருக்கிறதுனாலதான் அதிமுக கடைசி வரைக்கும் பாமக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இவையெல்லாம் ஒரு பக்கம். இவங்க இது இன்னைக்கு வந்து பாமக வந்து பிஜேபி கூட சேர்ந்தா வலிமை இழந்துன்னு சொன்னாங்களே, இவங்கெல்லாம் இந்த அட்வைஸை ஏன் திமுகவுக்கு சொல்லல? திமுக முதல் முதல்ல கூட்டணி வைக்கும் போது நீங்க வந்து பாஜக கூட சேர்ந்தீங்கன்னா உங்க கட்சி தமிழ்நாட்டுல வலிமை இழந்துரும் அப்படின்னு திமுகவுக்கு சொல்லல, அண்ணா திமுகவுக்கு சொல்லல, இதே பிஜேபி கூட கூட்டணி வச்ச தேமுதிகவுக்கு சொல்ல, பாமகவுக்கு என்ன இவங்கெல்லாம் இலவச அரசியல் ஆலோசனை கொடுக்குறாங்களா? பாமகவுக்கு இலவச அரசியல் ஆலோசனை கொடுக்கறவங்க எல்லாம் பாமக கூட கூட்டணி வைக்காம தனித்து நின்று போட்டியிட்டப்ப பாட்டாளி மக்கள் கட்சி சரியான நிலை எடுத்திருக்கிறது. 2016 தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்டதுனால இன்றைக்கு இருக்கின்ற திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்று பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே கால் ஊன்ற முடியாது அப்படின்னு எவனா ஒருத்தன் பேசியிருக்கானா?
இன்னைக்கு பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால பாமகவுக்கு பின்னடைவுன்னு சொல்ற யாராவதும் 2016 இன்னும் பல தேர்தல்கள்ல பாமக தனித்து போட்டியிடும் போது பாமகவுடைய முடிவு சரியான முடிவு, இது பாமகவுடைய வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்கும்னு எவனுமே பேசல. அவன்லாம் என்ன சொன்னா, பாமக தனித்து போட்டியிட்டதால் வலிமை இழக்கும், பாமக தனித்து போட்டியிட்டதால் வெற்றி பெற முடியாது, பாமக ஏதாவது ஒரு கட்சியுடன் கூட்டணி வைத்திருக்க வேண்டும். அப்ப இந்த ஆலோசனை, பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிடும் போது யார் கூடயாவது கூட்டணி வை, திமுக, அண்ணா திமுக, பிஜேபி எல்லாம் கிடையாது, யாராவது ஒருத்தர் கூட கூட்டணி வச்சுங்க.
ம். ம். ம்.
இப்ப பிஜேபி கூட கூட்டணி வச்சா என்னங்கிறாங்க, பாமக வலிமை இழந்துரும். இவனுக்கு என்னதான் சொன்ன வராங்க, மொத்தத்துல பாமகவின் மேல குறை சொல்லிட்டே இருக்கணும்.
ம். ம்.
அது கிராம பகுதியில சொல்ற மாதிரி ஆவாத பொண்டாட்டி கைப்பட்டாலும் குத்தம், கால் பட்டாலும் குத்தம்.
கால் பத்தம். ம்.
இவங்களுக்கு பாமகன்னு ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டுல கோலேச்ச கூடாது அப்படின்ற இவங்களுடைய வஞ்சகம், இவங்களுடைய சூழ்ச்சி, சதி, இவங்களுடைய குரூர மனப்பான்மை தான் இந்த ஊடகவியலாளருங்கிற போர்வையில இருக்கிற திமுக, அண்ணா திமுகவுக்கு சொம்பு தூக்குறவங்க. இவங்க தொடர்ந்து பண்ற வேலையே இதுதான்.
ம்.
தமிழ்நாட்டுல கொள்ளையடிக்கிற பரிபூரண உரிமையை இந்த ஊடகவியலாளர்லாம் திமுகவுக்கு தாரை வார்த்து கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டுல ஆட்சி நடத்துற உரிமை கிடையாது திமுகவுக்கு. தமிழ்நாட்டுல வந்து சட்டபூர்வமா கொள்ளையடிக்கிற உரிமை. ரோட்ல போறவனை வழிப்பறி செஞ்சா அது சட்டவிரோத கொள்ளை, ஆட்சியில் இருந்துட்டு பண்ணா அது சட்டபூர்வ கொள்ளை.
ம்.
சட்டவிரோதமா கொள்ளை நடத்தக்கூடாது, சட்டபூர்வமா கொள்ளை நடத்தலான்னு திமுகவுக்கு இதை வந்து பரிபூர்ணமா வாரி வழங்கி விட்ட இந்த ஊடகவியலாளர்கள்லாம் பாமகவை பற்றி குறை சொல்வதற்கு எந்த விதத்திலும் தகுதி இல்லாதவர்கள்.
நன்றி சார். ரொம்ப சந்தோஷம். நீங்க சொல்ற மாதிரி மக்களுடைய மனநிலை எப்படி மாறி இருக்கு, இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி அமையுமா, திமுகவுக்கு இதனால தக்க பதிலடி கிடைக்குமா, கூட்டணியை சரியாக வியூகத்தை ஏற்படுத்தாத அதிமுகவிற்கு இது சரிவை ஏற்படுத்துமா என்பது போன்ற பல்வேறு யூகங்களுக்கு வருங்காலம் பதில் அளிக்கும் என்ற செய்தியோடு உங்களுக்கும் நேயர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.